அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இஸ்லாம் என்றால் என்ன என்பது பலருக்கும் இன்னும் சரியாக புரியவில்லை. இஸ்லாம் என்பது அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் காட்டி தந்த வழிகளை ஈமானோடு பின்பற்றுதலாகும். இமான் என்றால் என்ன, இஸ்லாம் என்றால் என்ன என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேட்கப்பட்டது. அதற்கு இமான் என்றால் அல்லாஹையும் அவனுடைய வானவர்களையும் அவனுடைய தூதர்களையும் அவனுடைய சந்திப்பையும் இறுதி நாளான மறுமை நாளில் அனைவரையும் அனைவரும் உயிர்ப்பித்து எழுப்பப்படுவோம் என்று நம்புவதும், புனித அல் குர்ஆன் அல்லாஹ்விடமிருந்து இறக்கப்பட்டதை நம்புவதும், விதியை நம்புவதும், நன்மை தீமை அல்லாஹ்விடமிருந்து வந்தது என்று நம்புவதும் ஈமானாகும். இவையெல்லாம் இவை அனைத்தும் இஸ்லாத்தின் நம்பிக்கையாக முக்கிய நம்பிக்கைகளாக இருக்கின்றது. மேலும் இஸ்லாம் என்றால் என்ன என்று அல்லாஹுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேட்கப்பட்டது. அதற்கு பதிலளித்தார்கள், ஷஹாதத் லா இலாஹா இல்லல்லாஹ், அல்லாஹ்வுக்கு இணை வைக்காமல் இணை வைக்காத நிலையில் நீ அவனை வணங்குவதும், தொழுகை நிலை நிறுத்துவதும், ஜகாத் நீர் வழங்கி வருவதும், ஹஜ் செய்வதும், ரம்லான் மாதத்தில் நோன்பு வைப்பதும் என்று பதிலளித்தார்கள். இந்த ஐந்து முக்கிய கடமைகளும் இஸ்லாத்தின் தூண்களாக இருக்கின்றன. அல்லாஹ் ரபுல் ஆலமீன் முஹம்மத் அவருடைய தூதர் முஹம்மத் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூலியமாக நமக்கு கொடுக்கப்பட்ட புனித அல் குர்ஆனுடைய போதனைகள் பின்பற்றி வாழ்வதும் இஸ்லாம் தான். அப்படி இந்த அல் குர்ஆன் எதை நமக்கு போதிக்கிறது என்று சொன்னால், திருடக்கூடாது, பொய் சொல்லக்கூடாது, லஞ்சம் ஊழல் கூடாது, கடத்தல் கூடாது, வட்டி கூடாது, பதுக்கல் வியாபாரம் கூடாது, பிற மதத்தை நிந்தனை செய்யக்கூடாது, நம்பிக்கை துரோகம் செய்யக்கூடாது, பிறரை ஏமாற்றக்கூடாது, பிறர் குறை பேசக்கூடாது, பிறரை கேலி கிண்டல் செய்யக்கூடாது, பிறர் சொத்தை அபகரிக்கக்கூடாது, அனாதைகளை விரட்டக்கூடாது, ஒப்பந்தத்துக்கு மாறு செய்யக்கூடாது, பிறரை வம்பிழுக்கக்கூடாது, எவரையும் கொல்லக்கூடாது, எவரையும் தூற்றி திரியக்கூடாது, எவர் மீதும் தப்பெண்ணம் கூடாது, கடும் வார்த்தையை பிரயோகம் செய்யக்கூடாது, எவர் மீதும் அபாண்டம் சுமத்தக்கூடாது, எவரையும் துன்புறுத்தக்கூடாது, பெரும் சிரிப்பும் கூடாது, பெருமை கூடாது, பேராசை கூடாது, ஆடம்பரம் கூடாது, ஆணவம் அகம்பாவம் கூடாது, ஆட்டம் போடக்கூடாது, எவரையும் அடிமைப்படுத்தக்கூடாது, பிறர் விஷயத்தில் தேவையில்லாமல் நுழையக்கூடாது, அனுமதியின்றி பிறர் வீடு புகக்கூடாது, எவரையும் கடிந்து கொள்ளக்கூடாது, எவர் மீதும் எரிந்து விழக்கூடாது, பூமியில் கர்வமாக நடக்கக்கூடாது, கோபம் கூடாது, பொறுமை இழக்கக்கூடாது, கஞ்சத்தனம் கூடாது, எவரையும் அலைகழிக்கக்கூடாது, பிறர் மனம் புனம் செய்ய பிறர் மனம் புண்பட செய்யக்கூடாது, ஒழுக்கம் தவறக்கூடாது, அசுத்தமாக இருக்கக்கூடாது, பெற்றோரை நிந்திக்கக்கூடாது, உறவுகளை துண்டிக்கக்கூடாது, வீண் குழப்பங்களை உண்டு பண்ணக்கூடாது, போதைப் பொருள் பாவனை விற்பனை செய்யக்கூடாது, பிறருக்கு நலம் நாடுவதும் இஸ்லாம் தான். அல்லாஹு கீழ்ப்படிந்து கட்டுப்படுவதும் இஸ்லாம் தான்.
இஸ்லாம் கூறும் இது போன்ற பல கட்டளைகளையும் புறந்தள்ளிவிட்டு வெறுமென வெளி தோற்றங்களுக்கு மாத்திரம் ஆண்களுக்கு தொப்பியும் தாடியும் பெண்களுக்கு புர்காவும் மாத்திரம் அணிவது மட்டுமல்ல இஸ்லாம். அன்பான சகோதர சகோதரிகளே, இந்த உலக வாழ்க்கையில் அமைதியாகவும் நிம்மதியாகவும் வாழ்வதற்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மனிதர்களுக்காக தேர்ந்தெடுத்த மார்க்கம் இஸ்லாம். இனி வரக்கூடிய காலங்களில் முழுமையாக இஸ்லாத்தில் நுழைந்து ஒரு நல்ல முஸ்லிம்களாக மற்றும் சிறந்த மனிதனாக வாழ அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் வழிகாட்டுவானாக. ஆமீன் யா ரப்புல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.